எதுல உங்களுக்கு ஆண்டவர் நல்லவரா இருந்தார்? யாருன்னா சொல்ல முடியுமா? வா மகம், வா மகம். நீ லேட்டா வந்தாலும் உன்னை பார்த்து எனக்கு சந்தோஷமாச்சு. உன் பேர் என்ன? வாயில நுழையாத பேர். எப்படி ஆண்டவர் நல்லவரா இருந்தார்?
நம்ம எல்லாம் கஷ்டத்துல இருக்கும்போது ஏசப்பா நம்மளுக்காக ரத்தத்தை வச்சாரு. அவங்க கை கையில காலெல்லாம் ஆணி அடிச்சாங்க. அதனால நம்மளுக்கு ஏசப்பாவை ரொம்ப பிடிக்கும்.
ஒரு காலில் நல்லா கை தட்ட பார்க்கலாம். ஒரு பெரியவங்களுக்கெல்லாம் ஒரு ரிலேஷன். எனக்கு எனக்கு நல்லவர் இருப்பதற்கு நான் நான் நைட்ல சாக்லேட் கேட்டேன், சாக்லேட் கொடுத்தாரு. துணி கேட்டேன், எனக்கு துணி கொடுத்தாரு. அப்படிதான் நான்லாம் சின்னதெல்லாம் சொன்னது உண்டு. ஆனா இன்னைக்கு அந்த குழந்தை மூலியமா பெரியவங்களுக்கு இன்னைக்கும் நம்ம செய்த தப்புக்கு அவர் தண்டனையை ஏற்றுக்கொண்டு நம்மளை காப்பாத்தினார். சரி, வேற யாருன்னா சொல்ல முடியுமா? கர்த்தர் உங்களுக்கு நல்லவர். எஸ் ராஜா, வா ராஜா. Very good. சாப்பிட்டு போட்டு ரொம்ப அழகா இருக்கு.
நம்மள பாவத்துல இருந்து காப்பாத்துனால அவர் நல்லவர்.
ஆமென். அப்பா, இந்த ஊரே முழுமையான தீர்க்கதரிசிகளால் நிரம்பி இருக்குது. அடுத்த லெவல் இருக்காங்க. இந்த எங்க பெரிய பாஸ்டர்லாம் அங்க திரும்பலாம் பார்த்தா, இங்க நடக்கிறதுலாம் பார்த்தா அவங்க வெக்கம் அடைஞ்சிருவாங்க. இப்படிப்பட்ட ஞானம் அவங்களுக்கும் கண்டிப்பா இருக்கிறதுக்கு சான்சஸே இல்லை. ஒரு நாள் அவங்க எல்லாம் வந்து உங்ககிட்ட கத்துக்க போறாங்க. Very nice. ஆண்டவர் நம்முடைய பாவங்களை மன்னித்தார். ரொம்ப சந்தோஷம். சரி, இயேசு சுவாமி நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கிறார்? பிள்ளைங்க எப்படி இருக்கணும்? யார் சொல்லுது? ஒழுக்கமா இருக்கணும். Very good. அப்புறம் நல்லா படிக்கணும். அப்புறம்
நல்ல வழியில போகணும், கெட்ட வழியில போகக்கூடாது.
நல்ல வழியில போகணும், கெட்ட வழி. எனக்கு வந்து சொல்ற, எது நல்ல வழி கெட்ட வழி? புரியா பாக்கலாம். புரியா புரியா புரியா. எது உனக்கு நல்ல வழி, எது கெட்ட வழி? மனசை சொல்லு பாப்பா.
ஏசப்பா சொல்றது நல்ல வழி, சொல்றது நல்ல வழி.
ஏசப்பா அப்பா, ஏசப்பா சொல்றதுதான் ஏசப்பா போதும்டாப்பா, என்னால இங்க நிக்க முடியாது. நான் நின்னுனா எனக்கு வெக்கமா இருக்கு. ஏசப்பா சொல்றதுதான் நல்ல வழி. சொல்றேன், நீ என்ன சொல்லுவா? முடியும் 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 சொல்லுவா. எது நீ சொன்ன, எது நல்ல வழி, எது கெட்ட வழி?
ஏசப்பா சொல்ற வழியில நம்ம போனா அது நமக்கு நல்லது. சொல்லாத வழியில போனா நமக்கு அது கெட்டது.
சரி, ஓகே. ஏசப்பா எந்த வழியில போக சொன்னார்? நீ அது போற.
நல்ல வழியில போக சொன்னாரு.
எது அது? ஒரு உதாரணம் சொல்லு. எதுல நீ அவர் சொன்னார் அது
எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் படிக்க வராது. ஆனா எனக்கு வந்து சொன்னாரு அவர், நீ நல்லா படிக்குவன்ட்டு. அப்ப நான் நல்லா படிச்சேன்.
Very good. எல்லாம் கை எனக்கு ஏசப்பா, நான் சின்ன இதே மாதிரி சின்ன வயசுல எனக்கு ஏழாவது படிக்கிற வரைக்கும் ஜெபம் பண்ண தெரியாது. நான் ஒரு ஹாஸ்டல்ல இருக்கும்போது பிரேயர் நேரத்துல எனக்கு ஜெபம் போட்டுட்டாங்க. எனக்கு ஜுரமே வந்துருச்சு. என்னடா ஜெபம் போட்டுட்டாங்களே. அங்க இருக்கிற ஒரு பெரிய அண்ணன் சொன்னேன், நான் எனக்கு ஜெபம் பண்ண தெரியாது, நான் என்ன பண்ணட்டும்? அவர் சொல்லிட்டாரு, நான் ஏழு அதை படிச்சிருக்கான். நான் எல்லாம் பார்த்து என்ன சின்ன கிண்டல் பண்ணுவாங்கன்னு சொன்னேன். நீ சொல்லு, எல்லாரும் கண்களை மூடுவோம், கண்களை யாரும் திறக்க கூடாது, கண்களை திறந்தாங்கன்னா ஆண்டவர் கண்ணை குத்துவார், கண்ணை போடுவோம். அப்ப என் கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் மேல சொன்னேன், யாரும் கண்ணை திறக்காது. எல்லாரும் பார்த்தேன், கண்ணை மூடிட்டு அந்த பேப்பர் எடுத்து அப்படியே ஜெபம் பண்ண. அதுதான் நான் முத முதல்ல பண்ண ஜெபம். நான் நல்ல வழி இன்னைக்கு எனக்கு ஆண்டவர் சின்ன வயசுல சொல்லி கொடுத்தது, உன் தாயும் உன் தகப்பனுக்கும் நீ கீழ்ப்படி. என்ன சொன்னாங்க? ஏசப்பா எனக்கு முத முத சொல்லி கொடுத்த வார்த்தை, உன் பெற்றோருக்கு நீ கீழ்ப்படி. தம்பி ஏன் நீ டான்ஸ் சென்டர்ல இதான் வெற்றி வெற்றி, ரொம்ப அழகா டான்ஸ் ஆடின. இப்போ உனக்கு நான் என்ன சொல்லி கொடுத்தேன்? எனக்கு அப்பா என்ன சொல்லி கொடுத்தாரு? அப்பா அம்மாக்கு
கீழ்ப்படியன்னு சொல்லி தந்தாங்க.
இப்ப அம்மா வந்து உனக்கு ஆசையா அந்த மூலையில நின்று உன்னை வீடியோ எடுத்தாங்க. என் புள்ள டான்ஸ் ஆடுறது அப்படின்னு சந்தோஷமா பார்த்தாங்க. அவங்க ஏதோ வந்து சொன்னாங்க இல்லையா? என்ன சொன்னாங்க?
நாடா வேத்து உள்ள போறோம்
நீ கீழ்படியா? நீ என்ன பண்ண? போமா போமா அப்படி சொல்றது இது ஏசப்பாக்கு பிடிக்காது.
போமான்னு சொன்ன தவறு.
எது பிடிக்காது? அம்மா சொல்றது, அப்பா சொல்றது நீங்க செய்யலன்னா ஏசப்பாக்கு பிடிக்காது. ஏசப்பாக்கு இந்த பட்டன் திறந்ததெல்லாம் பிடிக்காது. ஏசப்பாக்கு நீட்டா அழகா, சரியா, அழகா ஆண்டவருக்கு முன்னால இருந்தா பிடிக்கும். சரியா? வெற்றி, நீ ரொம்ப நல்ல பிள்ளை, நீ நல்லா இருக்கிற, அம்மா உன் மேல எவ்வளவு ஆசை வச்சுட்டாங்க, அவங்க முகத்துல நீ டான்ஸ் ஆடுறது பாக்குற, என் பிள்ளைலாம் டான்ஸ் ஆடுறானே, உன்னால அவங்களுக்கு சந்தோஷம். இதை விட பெரிய சந்தோஷம் அவங்க சொல்ற பேச்சு நீங்க கீழ்படுத்தீங்கன்னா இன்னும் சந்தோஷம். அவங்களுக்கு மாத்திரம் சந்தோஷம் இல்லை, ஏசப்பாக்கும் சந்தோஷம் உண்டாகும்.
சந்தோஷம்.
நீங்க அப்பா அம்மாவுக்கு கீழ்படுத்தீங்கன்னா, இப்ப சொன்னாங்க நல்ல வழி ஏது? ஏசப்பா சொன்ன வழி வந்து பெற்றோர்கள் எப்படி சொல்றாங்க அப்படி கேட்கணும். யாரெல்லாம் நீங்க செய்வீங்க? சரி, ரெண்டாவது ஆண்டவர் தன்னை பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு காரியம் பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம் உண்டு. யாருன்னா பசங்க சொன்னீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கிஃப்ட். எப்பொழுதும் டேஷ் டேஷா இருங்கள். பிள்ளைங்களுக்கு மாத்திரம் அப்பதான் தெரியும். எப்பொழுதும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்க டேஷ் டேஷா இருங்க. தெரியுமா? சொல்லு, சொல்றியா?
ஏசப்பா என்ன சொல்லி கொடுத்தார் தெரியுமா? எப்பொழுதும் நீங்கள் சந்தோஷமா இருங்கள். யாருக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு இஷ்டம்? Very good, very good. சந்தோஷமா இருக்க பிள்ளைங்களுக்கு முகத்துல சிரிப்பு இருக்கும், சந்தோஷம் இருக்கும். நம்ம எந்த நிலைமையில இருந்தாலும் நம்மளுக்குள்ள என்ன இருக்கும்? சந்தோஷம் இருக்கும். ஏன் சின்ன வயசுல கூட தம்பிக்கு கவனிக்கணும். நிறைய நேரத்துல மூணு வேளை சாப்பாடு கிடையாம வளர்ந்தேன். ஒரே வேளை சாப்பிட்டு தண்ணியை குடிச்சு என்ன வயிற்று துப்பிட்டு துணி இருக்காது. அக்கம் பக்கத்துல தெரிஞ்சுங்க பழைய துணியை கொடுத்து போட்டு வளர்ந்தேன். ஆனா ஆண்டவர் சொன்னார், துணி இருக்கோ சாப்பாடு இருக்கோ எது இருக்கோ இல்லையோ, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கும். எங்க தெரியுமா மகிழ்ச்சி? சினிமா பாக்குறதுல கிடையாது, டிவி பாக்குறதுல கிடையாது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கும். பிள்ளைங்களை கவனிக்கிறீங்களா? இப்ப மகிழ்ச்சியா எப்படி இருக்கணும்? யாருன்னா சொல்ல முடியுமா கர்த்தருக்குள் எப்படி மகிழ்ச்சியா இருக்கிறது? மகிழ்ச்சியா இருக்கலாம். வேற எப்படி கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கலாம்? என்னமா
ஏசப்பாக்கு பிடிக்கிற விஷயம் பண்ணலாம்.
பண்ணணும், அதனால கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கலாம். வேற ஜபம் பண்ணும்போது மகிழ்ச்சியா இருக்கலாம். என்னமா ஆராதிக்கும் போது, ஐயோ ஆராதிக்கும் போது மகிழ்ச்சி. என்னென்ன பேர் உட்கார்னா சபரிநாதன். எசப்பா, வர வர காலங்களில் நீங்கெல்லாம் நீங்கெல்லாம் நீங்க ஆர்டினரியே கிடையாது. நீ ஆண்டவரை தொழுது கொள்ளும் போது உனக்குள்ள ஒரு மகிழ்ச்சி தான். நான் நல்லா கவனிக்கிறேன், நல்லா கவனிக்க பிள்ளைங்களா, நல்லா கவனிக்கிறேன். எப்பெல்லாம் உங்களுக்கு பேஜாராகுதோ, எப்பெல்லாம் உங்களுக்கு வீட்டுல ப்ராப்ளம் இருக்கோ, ஆண்டவரை துதிச்சு பாருங்க, ஜெபி பண்ண ஜெபம் பண்ணி பாருங்க, துதித்து பாருங்க, உங்களுக்கு ஒரு சந்தோஷம். இயேசு சுவாமி நமக்காக பிறந்தார். எல்லா வேதத்திலையும் நம்ம தான் போய் கடவுளை பார்க்கணும். ஆனா இயேசு சுவாமி அப்படி கிடையாது. இயேசு சுவாமி உன்னை பார்க்க வருவாரு,
இந்த பூமிக்கு
ஆராதனைக்கு வருவாரு, உன் வீட்டுக்குள்ள வருவாரு. நீ தனியா நீ ஜெபம் பண்ணும்போது உன் கூட பேசுவார்.
போற இடத்துல ஸ்கூல்ல
எங்க போனாலும் கூட வருவார். ஐயோ
ஸ்கூல்ல
ஸ்கூல்ல கூட வருவார், நீ எங்க போனாலும் கூட வருவார். அடேங்கப்பா. அதனால நீ தனியா இருக்குன்னு பயப்படக்கூடாது. சரியா பிள்ளைங்களா? ஏசப்பாவே நீங்க காலையில போகும்போது ஏசப்பா என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டா போதும், கூட வருவார். அப்பா படிக்க முடியல, அவர் சொன்னா அவர் சொன்னா எனக்கு ஞானத்தை தாங்க, இந்த கணக்கு ஏறல, இந்த பாடம் புரியல, ஏசப்பா சொல்லி தாங்கன்னா ஏசப்பா என்ன பண்ணுவார்? உங்களுக்கு சொல்லி தருவார்.
சொல்லி தருவாங்க.
ரைட்? நான் இதுக்கு மேல உங்களுக்கு நான் எதுவும் சொல்ல இஷ்டப்படல. ஆனா உங்களுக்குள்ள இயேசு சுவாமி இருக்கிறார்.
அதனாலதான் நீங்க இவ்வளவு அழகா இன்னைக்கு ரெடியாகி பாட்டு பாடி வசனத்தை சொல்லி இன்னைக்கு ஆண்டவரை நீங்க மகிமைப்படுத்துறீங்க. இன்னைக்கு மேல இருந்து ஆண்டவர் பாத்துங்கிற எங்க பாக்குறாரு இல்ல, உலகத்துல எல்லாமே பண்ணிருப்பாங்க. அந்த ஊரு மேல கண்ணு வச்சிருக்கிறார். இங்க இருக்கிற பிள்ளைங்க என்னை சந்தோஷப்படுத்தினாங்க. வர வர காலங்கள்ல உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உங்களை மாத்திரம் கிடையாது, நீங்க ஜெபம் பண்ணும்போது உங்க அப்பாவையும் உங்க அம்மாவையும் கடவுள் ஆசீர்வதிப்பார். வீட்டுல ப்ராப்ளமா, அப்பா அம்மா கூட சண்டையா, வீட்டுல சாப்பாடு இல்லையா, ரேஷன் இல்லையா, காசுக்காக கஷ்டப்படுறாங்களா, நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரியுமா இல்லையா? வீட்டுல ப்ராப்ளம் இருக்கும்போது தெரியுமா இல்லையா? வீட்டுல சண்டை வரும்போது தெரியுமா இல்லையா? ஒரு மூலையில போய், அப்பா எங்க வீட்டுல ஒரு சமாதானத்தை தாங்க, எங்க அப்பா அம்மா சந்தோஷமா இருக்கணும், சண்டை போடக்கூடாது, சரியா? எங்க வீட்டுல அவங்க குடிக்கிறாங்க, அவங்க குடிக்காம இருக்கு, நீங்க தடுத்து போடுங்க அப்படின்னு நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னாக்கா கடவுளை மாத்தி போட்டுட்டு ஒரு வருஷம் இங்க வரும்போது நான் ஜெபம் பண்ணேன், எங்க வீட்டுல சமாதானம் வச்சு நாங்க சந்தோஷமா இருக்கிறோம், எங்க வீட்டுல எல்லா நிறைவும் இருக்குதுன்னு நீங்க சொல்லுவீங்க. சரியா? இப்ப பெரிய வந்தவங்களுக்கு மாத்திரம் ஒரு காரியத்தை சொல்லி நான் கடந்து போறேன். ஐயா வெளியே இருக்கவங்க உள்ள வந்துருங்க. ரெண்டு பாஸ்டர், சீனியர் பாஸ்டர், ரெண்டு பாஸ்டர் உள்ள வந்துருங்க. தயவு செய்து. நான் ஒரு பத்து நாளா ஒரு இயேசுவின் பிறப்புல வெளியே ஒண்ணு தொங்க விடுவோம். இது பசங்க சொல்லுவாங்க, வெளியே என்ன தொங்க விடுவாங்க வீட்டுக்கு வெளியே? தோரணம். அப்புறம் யார் யார் சொல்லுது? Star light. நான் பெரியவங்களுக்காக நான் இந்த வார்த்தை சொல்றேன். நான் அது அந்த ஸ்டார் ஏன் தொங்க விடுறோம் அப்படின்னு பார்க்கும்போது வேதத்தின்படி லூக்கா ரெண்டாம் அதிகாரத்துல அந்த மேல வந்து நின்ன இடத்துல ஞான சாஸ்திரிக்கு அவர் சொன்னார், இந்த வீட்டுக்குள்ளே இயேசு பிறந்திருக்கிறார். நான் என்ன பண்றேன், அந்த வீட்டுக்கு வெளியே அந்த ஸ்டாரை போடும்போது என்னை சுத்தி இருக்கிற ஜனங்களுக்கு ஏன்ல இயேசு பிறந்திருக்கிறார், எனக்குள்ள இயேசு பிறந்திருக்கிறார். அது உண்மைதான். ஆனா நான் ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் எனக்கு ஒரு தெளிவை உண்டாக்கினார். அந்த ஸ்டார் அந்த ஸ்டார் அந்த ஸ்டார் வெளியே உங்களுக்கு இயேசு இங்க இருக்கிறார்னு அர்த்தம். ஆனா உனக்கு எனக்கு ஸ்டார் தொங்க விட்டவங்களுக்கு அது எப்படி தெரியுமா இருக்கணும்? இயேசு இந்த உலகத்துக்கு எதுக்காக வந்தார்? பெரியவங்க இந்த கொஸ்டின். இயேசு இந்த உலகத்தை எதுக்காக வந்தார்? இல்ல பெரியவங்க பெரியவங்க பாதுகாக்க வந்தார். பெரியவங்க நீங்க சீல உட்காரணும், அவங்க கீழே இருக்கணும். பெரியவங்க சொல்லுங்க பார்க்கலாம், இயேசு இந்த உலகத்துல எதுக்காக வந்தார்? அம்மா அம்மா எதுக்காகம்மா இயேசு உலகத்துல வந்தார்? தப்பா சொல்லு, தப்பா படுறாங்க. மாமியா சொல்லு, உனக்கு நான் கிஃப்ட் கொடுப்பேன். இயேசு இந்த உலகத்துக்கு எதுக்கு வந்தார்? இது நீ ரொம்ப எங்கேயோ இருக்கிற நீ.
பாவங்களை மன்னிச்சுக்குவோம். உங்க பேர் என்னம்மா? என்னம்மா? Very good. இயேசு இந்த உலகத்துல இருந்தது பாவம் செய்யறவங்களை ஆண்டவர் அந்த பாவத்திலிருந்து நீக்கி திருப்பி பாவம் பண்ணாம இருக்கிறது நம்மள அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து தூக்க வந்தார். இந்த காரியத்தை நான் ஜெபமும் பண்ணிருக்கும் போது ஆண்டவர் சொன்னார், அந்த ஸ்டாரை நீ போடும்போது தெரிஞ்சுக்கணும், நீ ஆண்டவருக்கு ஒரு அறிகுறியை விட்டு போற. ஆண்டவரே, இந்த வருஷம் பூராவும் நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், நான் ஒரு பாவி ஆண்டவரே, இந்த ஸ்டார் இருக்கிறதுனால நான் பாவின்னு அறிக்கை செய்யறேன், என் வீட்டுக்குள்ள வந்து இந்த கிறிஸ்துமஸ்ல என்னை கழுவிடணும், என்னையும் மீட்டெடுத்திடணும். இமானுவேல் என்ன அழகா கூப்பிட்டு என்னோடு இருந்துங்க. எனக்கு ஒரு கேள்வி, வருஷம் வருஷம் நம்ம வந்து இமானுவேல் இமானுவேல் என்னோடு இருக்கு, அப்படியே திருப்பி இந்த கிறிஸ்துமஸ்க்கு இமானுவேல் எங்க மதியத்துல வாங்கன்னு கூப்பிடுறோம். ஒண்ணு ரெண்டு புரிஞ்சிச்சு. ஒண்ணு, அவர் நம்ம நம்ம கூட தான் இருக்கார். அவர் தான் சொன்னார் யோசுவா ஒண்ணு அஞ்சுல, நீ உயிரிழக்கும் நாளெல்லாம் ஒருவன் அவனை எதிர்த்து நிற்பதில்லை, நான் மோசேயோடு இருந்து உன்னோடு இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை. வெரி குட் வெற்றி, சூப்பர். ஆனா எப்படி இப்போ நம்ம இம்மானுவேல் தேடுறோம்? இப்போ அவர் இருக்கிற இடத்தாங்கிறார், நம்ம தான் தூரம் விட்டு ஓடிட்டோம், நம்ம இஷ்டமான வழியில போயிட்டோம். இன்னைக்கு ஆண்டவர் திருப்பி, ஆண்டவரே மறுபடியும் என்னை இருக்கிறாங்க, என் வீட்டுக்குள்ள வாங்க, உங்க பிரியமில்லாத காரியத்தை எடுத்து போடுங்க, எங்க வீட்டுல சமாதானத்தை தாங்க. எங்க வீட்டுல நான் டிசைட் பண்ணிட்டேன், எந்த வருஷம் நான் ஆண்டவர் விரோதமா செய்யாத வருஷத்துல என் வீட்டுக்கு வெளியே ஸ்டாரை தொங்க விட மாட்டேன். ஏன்னா அன்னைக்குதான் என் ஆண்டவருக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியும் இந்த வருஷம் என் மகன் என் கூடவே இருந்தான், நான் அவனை விட்டு போறேன். இந்த வீட்டுக்குள்ள என்னுடைய மகிமை, என்னுடைய பிரசனம் எனக்கு எப்பவுமே இருக்கு. பெரியவங்களுக்கு நான் சொல்றேன், என்னைக்கு இந்த கிறிஸ்துமஸ் வந்து பிள்ளைங்களுக்கு ஒரு புது துணியோ புது காரியங்களோ நடக்கிற மாதிரி இருக்கும். பெரியவங்களுக்கு இந்த கிறிஸ்துமஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ஆண்டவரே, இந்த வருஷம் பூரா நீங்க கண்ணம் கண்மணி போல காப்பாத்துனீங்க, நீ எங்களுக்கு சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றினீங்க, நீங்க உண்மையுள்ளவரா இருந்தீங்க, பட் நாங்களோ உங்களை விட்டு விலகி நான் எங்கேயோ அலைந்து திரிந்தோம் என்று சொல்லி மறுபடியும் அந்த இம்மானுவேலாகிய கர்த்தரை நம்ம கூப்பிடணும். ஆண்டவரே என் பாவத்தை மன்னிச்சிருங்க, என்னை வந்து கழுவிடுங்க அப்படி நம்ம சொல்லி ஜெபிப்போமானால் நம்முடைய தேவன் எந்த வருஷத்திலையும் நீங்க கூப்பிடும் போதெல்லாம் வந்து நமக்கு இரக்கத்தையும் தர ஆயத்தமா இருக்கிறார். ஹல்லேலூயா.